புதுச்சேரியில் மூலக்குளம் கன்யாஸ் தி ஸ்கூல் ஆஃப் ஆர்ட் மாணவர்களின் 2வது COLOURFUL WINGS ஓவிய கலை கண்காட்சி நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. பிப்ரவரி 21 2025 வருடம் மாலை 6 மணி அளவில் புதுச்சேரி செயின்ட் தெரேஸ் வீதியில் அமைந்துள்ள வண்ணருவி கலைக்கூடத்தில் இந்த கண்காட்சி தொடங்கியது. புதுச்சேரி உருளையன்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கிற குப்புசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி கண்காட்சியை துவக்கி வைத்து மாணவர்களின் படைப்புகளை கேட்டறிந்து அவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் மெடல்களை வழங்கி பாராட்டினார். மற்றும் மாணவர்களின் ஓவிய படைப்புகள் அடங்கிய கேட்லாக் புத்தகத்தை வெளியிட்டார். நிகழ்ச்சிக்கான வாழ்த்துரையை டாக்டர் டி. தர்மலிங்கம், நுண்கலைத்துறை, ஸ்ரீ தர்ஷினி கலைக்கூடம், சென்னை, கலைமாமணி சுகுமாரன், செயலாளர், அரிக்கமேடு ஆர்ட் அகாடமி, புதுச்சேரி, கலைமாமணி கந்தப்பன், இளநிலை பொறியாளர், மின்சாரத்துறை, புதுச்சேரி, தமிழ்ச்செல்வன், ஹாசினி கலைப்பள்ளி, சென்னை ஆகியோர் வழங்கினார்கள். நிறைவில் கலைஞர் சுஜாதா சங்கர், நிறுவனர், கன்யாஸ் தி ஸ்கூல் ஆஃப் ஆர்ட், புதுச்சேரி அவர்கள் நன்றியுரை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலைஞர் புவனேஸ்வரி சம்பத், கன்யாஸ் தி ஸ்கூல் ஆஃப் ஆர்ட் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். இக்கண்காட்சியானது பிப்ரவரி 21 2025 முதல் தொடங்கி பிப்ரவரி 28 வரை காலை 10 மணி முதல் மாலை 7 மணி வரை நடைபெறுகிறது எனவும் பொதுமக்கள், மாணவர்கள், சுற்றுலா பயணிகள் இதனை இலவசமாக கண்டுகளிக்கலாம் என கன்யாஸ் தி ஸ்கூல் ஆஃப் ஆர்ட் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
பள்ளியினுடைய இரண்டாம் ஆண்டு கண்காட்சி மிக மிக வெற்றிகரமாக இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. என்ற ஒரு கவலையை நீக்கி முத்தாய்ப்பாக ஐயா அவர்கள், நேரு அவர்கள், சகோதரர் அவர்கள் வந்திருந்து இந்த மாணவர்களை பெருமை சேர்க்கின்ற வகையில் வந்து செஞ்சிருக்கிறாங்க. பேரிலே நேரு, குழந்தைங்களோட சேர்ந்து இந்த குழந்தைங்களோட எனக்கு ரொம்ப பிடிச்ச நேரு மாமா. அவங்க உண்மையிலே ஒரு சமூக சேவகர். வாழ்க்கையில் இவங்க உள்ளவர எந்த நிலையை அடைஞ்சாலும் அந்த சமூக சேவகர் என்ற நிலையை விட்டுட முடியாது. அதில் தான் உயர்ந்து நின்று இருக்கிறாங்க. அதே அடிப்படையில் அவங்க இன்னைக்கு இருந்து இந்த ஓவிய கண்காட்சியை திறப்பு விழா செய்து ஒரு ஒரு மாணவர்களிடத்திலும் அந்த படத்துக்கான விளக்கங்களை கேட்டு பொறுமையாக செஞ்சு கொடுத்ததெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக இந்த ஆதிமூலம் ஓவியர் அவர்களை மாதிரி நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். அவங்க எங்கள் வயசை பார்க்காம கொள்ளாமல் அவர் வரைஞ்ச படத்தை எங்கிட்ட சொல்லி காமிச்சாங்க. அந்த நிலையை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். வந்து அவர்களுக்கு.
இருக்கும் சிறப்பு விருந்தினர்களே மற்றும் பெற்றோர்களே, மாணவ செல்வங்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி அந்த நிகழ்வுலாம் பார்க்கக்குள்ள மகிழ்ச்சிக்குரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை உருவாக்கணும்னா படிப்பு மட்டும் இருக்கக்கூடாது. இந்த படிப்பை தவிர கூடுதலாக இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஓவிய கலை மற்றும் இதர கலைகளை அவங்க கற்றுக்கினா தான் அவங்களுக்குள்ள இருக்கிற தனித்திறமைகள் வெளிப்படும். அதில் ஒரு விதமாக இந்த ஓவியக்கலைன்றது ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு வாய்ப்பாக இருக்கும் பிள்ளைங்களுக்கு. நம்ம ஏன்னு கேட்டீங்கன்னா வருங்காலத்தில் ஏற்கனவே இந்த கலையெல்லாம் இப்போ ஸ்கூல்லாம் பார்த்தீங்கன்னா படிப்பை மட்டும்தான் இப்போ நிறையா சொல்லிக் கொடுக்குறாங்களே தவிர இந்த கலையை வளர்க்கறதுக்கு தேவையான நேரமும் இல்லை அவங்களுக்கு, அந்த அழுத்தத்தையும் காரணம். ஏன்னா இப்போ நிறைய பிள்ளைங்களுக்கு புது புது படிப்பாக வருது. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டேட் போர்டுலேருந்து சிபிஎஸ்சி போயிடுச்சு, சிபிஎஸ்சிலேருந்து இன்னும் பல கல்வியில் பல மொழிகளை கற்றுக்கூடிய இன்டர்நேஷ்னல் போர்டு வரைக்கும் வந்துட்டோம். அப்போ பிள்ளைங்களுக்கு தேவையான அந்த உடல் ஆரோக்கியமும் மற்றும் இந்த மன ஆரோக்கியம் சம்பந்தமான நிகழ்வுல இந்த மாதிரி நிகழ்ச்சி மூலமாக தான் நம்ம வெளிக்காட்ட முடியும். இப்போ இன்றைக்கி பெற்றோர்கள்லாம் பார்த்தோன்னா இந்த பிள்ளைங்களுக்கோசம் வந்து அவங்களுக்கோசம் இவ்வளோ நேரத்தை ஒதுக்கி இவங்களுடைய கலைத்திறனை வளர்க்குறதுக்கோசம் நீங்கள் வந்து இங்கே சிறப்பிக்கிறதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்தில் பிள்ளைங்களுக்கு வருங்காலத்தில் நீங்களாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இந்த புதுச்சேரியில் இருக்கணும். இந்த மூலியமா நம்ம இந்தியாவுக்கும் புகழ் சேர்க்கணும். உலக லெவலில் நீங்கள் உலக அரங்கத்தில் ஒரு நல்ல நிலைக்கு வரணும். இந்த முறை இந்த வாய்ப்பு அளித்த எனது சிறப்பு விருந்தினர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார் வந்து ஆர்கனைஸ் பண்ண ஒரு டிராயிங் காம்படிஷன்ல நாங்க தான் கலந்துருக்கிறோம்.
உங்களோட ஒத்துழைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் வழிகாட்டாம வேறு யார் வழிகாட்ட போகிறது? எவ்வளோ நேரமாக இருந்தாலும் அவங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஒரு தேசிய விருது வாங்கின குழந்தையோட தகப்பனார் இங்கே இருக்கிறாருன்றதுனால தான் நான் அதை சொல்கிறேன். நான் வந்து நம்ம கல்லூரி நிர்வாகத்துறையின் சார்பாக அங்கீகரிக்கப்பட்ட அப்போது இந்த பிரணாப் முகர்ஜி அவரோட தேசிய விருது வாங்கின ஓவியான்ற ஒரு குழந்தை ஒரு காலத்தில் சுஜாதா அவர்கள் தான் நீங்கள் பாராட்டணும் வந்து, புரியுதுங்களா? அவங்களும் சேர்ந்து 2ஆம் ஆண்டு இந்த கண்காட்சியை சக்ஸஸாக பண்ணியிருக்கிறாங்க.
வாய்ப்புகள்லாம் கொடுக்கணுன்ட்டு அவங்க நிறைய இதெல்லாம் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது அடுத்தடுத்த கட்டங்களுக்கெல்லாம் வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டே வர வேண்டியதான். இப்போ இங்கே இருக்கிற பெயிண்டிங்லாம் பார்த்தோம்னாக்கா உண்மையிலே எங்களுக்கு சில நேரத்தில் பொறாமையாகவே இருக்கும். இந்த மாதிரி வாய்ப்புலாம் நமக்கு இல்லாமல் போச்சு அப்படின்னு நாம் இழந்த சில விஷயங்களை இந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்கணுன்ற அந்த ஒரு ஆர்வத்தில் தான் நாங்கள் நிறைய விஷயம். ஏன்னா பாண்டிச்சேரியிலே முத முத ஒன் மேன் ஷோ வச்சது என் பொண்ணு தான். அன்னைக்கு வந்து செலவு பண்ணி எல்லாத்தையும் ட்ரெயின் பண்ணி கேட்ட ஒரு ஆர்வக்கோளாறு, ஒரு பேரண்டோட ஆர்வக்கோளாறு ஒரு எஜுகேஷன். நான் என்ன நினைச்சேனோ, நான் பெரிய படம் வாங்கிட்டேன் நான் நினைச்சேன் பாருங்க, எல்லாம் பொடி ஆயிடுச்சு. அங்கே அவ்வளோ பெரிய பெரிய படம்லாம் இருக்கு. அப்போ நம்ம அதுக்கு போகணும் அப்படின்ற உந்துதல் எனக்கு அப்பதான் கிடைக்குது. அதுக்கு பிறகு தான் அதை விட பெரிய படம் வரைய ஆரம்பிப்பேன். அப்போ அந்த மாதிரி ஒரு கம்பேரிசன் இவங்களுக்குள்ள.
ஒரு நேரத்தில் நீங்கள் ஜவுளி கடைக்கு போறீங்க, ட்ரெஸ் எல்லாம் பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை நீங்கள் எடுக்கிறீங்க. நீங்கள் வேண்டான்னு ஒதுக்குன ட்ரெஸ்ஸு வேற யாராவது எடுத்து போட்டுக்கிட்டு வருவாங்க, அது பார்க்க அவ்வளோ அழகா இருக்கும். புரியுதா? அப்போ அதுலேருந்து தெரியுதா, உங்கள் ஓவியங்கள் இன்னைக்கு நிராகரிக்கப்பட்டாலும் இன்னொரு நாள் அது அங்கீகரிக்கப்படும். புரியுதா? அதனால நீங்க பிரைஸ் கிடைக்கலன்னு சொல்லிட்டு அடுத்த காம்படிஷனுக்கு நான் போக மாட்டேன். அந்த குழந்தைங்களோட பருவத்தில் அந்த மாதிரி வரும். உங்களுக்கு பயப்படவே பயப்படாது, பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டே இருக்கு. மற்றவங்க பார்ட்டிசிபேட் பண்ணி முடிச்சுட்டு மற்றவங்க எப்படி வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். அவங்க நம்மளோட எந்த அளவுக்கு வரைஞ்சிருக்காங்க, ஏன் நம்ம அந்த மாதிரி இன்னும் சிறப்பாக செய்யக்கூடாது அப்படின்னு அந்த ஒரு நல்ல போட்டி மனப்பான்மை இருந்ததுன்னா நீங்க நல்லா வரலாம். புரியுது? அதே நேரத்துல அப்பா அம்மாவுக்கு நீங்க thanks சொல்லணும். ஏன் தெரியுமா? இந்த காலத்துல வந்து படிப்பு தான் முக்கியம், டாக்டர் இன்ஜினியர் படி, அது போதும். நீ வந்து
எப்படி நீங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் எப்படி தனித்தனியாக முத்து முத்தா இருக்கீங்களோ அதே மாதிரி உங்களோட பெயிண்டிங்கும் முத்து முத்தா.
முட்டே வைக்கலையே.
ஸோ நான்லாம் பாப்பம்பட்டின்னு ஒரு ஊர், எனக்கு கரண்ட்டே இல்லை. ஸோ அப்படி ஒரு ஊரில் என் தகப்பன் ஒரு கார்பரேஷனில் டிரைவர். ஓவியில் போகிறேன்னா ஒத்துக்குவாரா? குப்பைத்தொட்டியில் போட்டு வந்துருவாங்க. நான் திருப்பி போய் ஓடி போய் குப்பைத்தொட்டியிலேருந்து ரிட்டர்ன் எடுத்துட்டு வந்தேன். எந்த குப்பைத்தொட்டியில் போட்டாலும் என் பேரே குப்பைத்தொட்டி தான். எந்தெந்த குப்பைத்தொட்டியில் நல்ல பொருள் கிடைக்குதோ, நல்லதா ஒரு சின்ன கண்ணாடி எப்படிங்க என்னோட வாழ்க்கையில நான் அந்த கண்ணாடியை பொறுக்குனது தான் நான் இன்னைக்கு இண்டஸ்ட்ரியல் செராமிக் அண்ட் டிசைனில் பெஸ்ட் ஸ்டூடெண்ட்டாக என்னுடைய.
Thank you. Muthuraj, Suthi, Moshitha, Dhanvi, கை தட்டலாமா?
Okay sir, thank you sir.
பல பேர் ஓவிய கண்காட்சி வைப்பதற்கு கலைக்கூடத்தில் உங்கள் பிள்ளைகளோட கண்காட்சி அரங்கேறி இருக்கு. அதை மேலும் அவருக்கு நன்றி சொல்கிறோம். ராம்குமார் இந்த படங்களை ராம்குமார், அதுக்கடுத்து பாஸ்கர், இருவரும் வளரும் கலைஞர்கள்.
இங்க பாரு கம்மிங் ரைட்.
அனைத்து பேரும் இந்த கண்காட்சியில் பங்கு பெற்றீங்க.
எங்க இருந்தாலும்
Okay, thank you.
இவ்வளோ நேரம் பொறுமை காத்தது ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் என்னோட பேரண்ட்ஸ் அத்தனை பேருக்கு நன்றி. அண்ட் தவிர்க்க முடியாத சில காரணங்களால் நம்ம அழைத்த விருந்தினர்கள் வரல, அவங்க நிறைவு விழாவில் கலந்துக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு ஆயிடுச்சு. ஸோ ஏன்னா சர்டிஃபிகேட் கொடுக்காதனால தான் அவங்க கிட்ட சைன் வாங்கணும்னு தான் நான் சர்டிஃபிகேட் ஐஎம்டியாக கொடுத்துருக்கேன். அது ஒரு கேள்விக்குறியாக இருந்தது கொடுக்கும்போதே. ஸோ நன்றி உரையில் ஃபர்ஸ்ட்டு எனக்கு நான் இந்த பாண்டிச்சேரி வந்து இந்த ஆர்ட் ஃபீல்டை நான் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட் அப்படின்னா திரு அண்ணன், என்னோட உடன்பிறவா சகோதரன் கந்தப்பன் அண்ணன் தான். இவங்க நேஷனல் ஆர்டிஸ்ட். இங்கே எனக்கு ஒரு பயங்கர பிக்கஸ்ட் சப்போர்ட். எப்படி என்னோட கணவர் என்னோட டிராவல் லைன்ல வராரோ, எனக்கு அதுக்கப்புறம் நான் எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் ஒரு ஃபோன் கால்னா அண்ணன் தான். ஸோ அதுக்கப்புறம் மாறன் அண்ணா, இவங்க ரெண்டு பேரும் தான் இன்னைக்கு த்ரூ ட்ராவல் நான் 2012லேருந்து இந்த பாண்டிச்சேரியில் ட்ராவல் பண்ணதுக்கு பெரிய சப்போர்ட்ஸ். நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் எனக்கு ட்ராவல் பண்ண ஒரே சப்போர்ட் எதாவது நீ பண்ணு நான் பார்த்துக்கிறேன், அண்ணா இது எப்படி பண்ணலாம் அதெல்லாம் யோசிக்காத பண்ணு, நாங்கள் பின்னாடி நிற்கிறோம். ஸோ இந்த வழிகாட்டுதல் இன்னைக்கு இவ்வளோ நீட்டாக இந்த ஒர்க் வந்ததுக்கு காரணம் அவங்க தான். A to Z நான் எப்பயுமே அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன் அவங்களுக்கு. இது சரியா, இது ஒவ்வொரு லைனும் சரியா, ஒருத்தருக்கு மட்டும் ப்ரூஃப் கிடையாது. இவருக்கு அனுப்பிச்சு இவருக்கு அனுப்பிச்சு திரும்ப என் வீட்டுக்காருக்கு அனுப்பிச்சு லைனாக. அப்பதான் அந்த ஒரு விஷயம் யாரும் எந்த இடத்துலையும் குறை சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக. ரெண்டாவது ஆர்ட்லைன் சரவணனா 2016 எனக்கு பெரிய அறிமுகம் இல்லை. ஆனால் என்னை பற்றின புரிதல் அவருக்கு இருந்து என்னோட ஒர்க்கை பற்றி இருந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு அவார்ட் கொடுத்தாரு. பாண்டிச்சேரியில பரதர்சன் ட்ரஸ்ட்ல ஃபர்ஸ்ட் கொடுத்த அவார்ட், செகண்ட் அவார்டு அண்ணா தான் எனக்கு கொடுத்தாங்க பாண்டிச்சேரியில. ஸோ அது எனக்கு மேலும் மேலும் அடுத்த ஸ்டெப்ஸ். நான் கிளாஸஸ் ஆல்ரெடி டைலரிங் கிளாஸ் எடுத்துட்டு இருந்தேன். டெஸ்ட் ரைடிங் முடிச்சு அதில் டைலரிங் எடுத்துட்டு இருந்தேன். ஆர்ட்ல நான் பெடிலைட்ல த்ரூ ட்ராவல் பண்ணிட்டே இருந்தேன். அப் டு சின்னசேலம் வரைக்கும் என்னோட ட்ராவல் இருந்துகிட்டே இருந்தது. அது என்ஜிஓஸ் வழியாக போச்சு. சரி, எனக்கான ஒரு சென்டர் ஓப்பன் பண்ணோம் 2012ல கன்யா ஆர்ட்ஸ் ஓப்பன் பண்ணேன். இன்னைக்கு எனக்கு ஓகே, கன்யா ஆர்ட்ஸ்னா அது சுஜாதா அப்படின்றது நான் கொண்டு வந்திருக்கேன். நான் இன்னும் நிறைய ட்ராவல் பண்ணணும். அதுக்கு இவங்க எல்லாரும் என் கூட நின்று எனக்கு உறுதுணையாக இருக்கணும்னு நான் நம்புறேன். தொடர்ந்து என் பயணத்துல இவங்க எப்பவும் இருப்பாங்க. அந்த நம்பிக்கையோட நான் பயணம் மேற்கொண்டுட்டே இருக்கேன். இதை தாண்டின ஒரு புரிதல் பெற்றோர்கள். ஃபர்ஸ்ட் நீங்க என்ன நம்பணும், அப்பதான் உங்க பிள்ளைங்களை என்கிட்ட கொண்டு வந்து விடுவீங்க. அந்த நம்பிக்கை நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த லாஸ்ட் 1 வீக் எனக்கு அவ்வளோ சப்போர்ட்ஸ் உங்ககிட்டே இருந்து. Thanks for பயங்கர பெரிய ஒரு பிக்கஸ்ட் thanks உங்களுக்கு தான். ஏன்னா எவ்வளோ வேலை இருந்தும் கரெக்டாக டைமை கொண்டு வந்து பிள்ளைங்களை விட்டுட்டு திரும்ப அது 8 மணியாக இருந்தாலும் 9 மணியாக இருந்தாலும் இருந்து இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு போகிறதுக்காக கொடுத்ததுக்கு நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எல்லாருக்கும் thank you சொல்லிடுறேன். அதை தாண்டி என் செல்லக்குட்டீஸ் வந்து இன்னும் வேற லெவல். நான் வீட்டுக்கே அனுப்பிச்சாலும் இல்லை இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு போகிறோம், இன்னொரு 1 ஹவர் கழிச்சு போகிறோம் அப்படின்னு ஃபோன் கால் மட்டும்தான் வீட்டுக்கு போகும். வீட்டுக்கு என்னையும் விட மாட்டாங்க, அவங்களும் போக மாட்டாங்க. பட் ஆனால் இந்த ஒர்க் நல்லா வந்ததுக்கு அவங்களுக்கும் வந்திருக்கானா நல்லா.
இவங்க தான் சொல்லணும். ஏன்னா நான் இவங்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன். இன்னொருத்தர் பார்க்கும்போது தான் தெரியும் அந்த படைப்புகளோட எப்படி இருக்குன்னு.
இல்லை, அவங்க ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
எனக்கு
ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் எக்ஸிபிஷன் இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் ரொம்ப அழகா.
இதுல 2-3 பேர் ஒரு தொடர்ந்து என் கூட 3 வருஷம் டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட ஒர்க் நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். மற்றவங்க எல்லாமே புதுசா இருக்காங்க.
மேடம், இந்த புக்கு.
அண்ட் என்னோட அழைப்பை ஏற்று எனக்காக என்ன இந்த இடத்துல வரவேற்றது தர்மலிங்கம் சார் தான். நான் முடிச்சுட்டு வெளியில போயிட்டு அவர் வந்து நிற்கிறார் திடீர்னு 4 o'clock. So இந்த கேலரிக்கு நான் அவரை இன்வைட் பண்ணணும் இல்லை அவர் வாங்க அப்படின்னு சொல்லி அவர் தான் ஃபஸ்ட்டு என்னை இன்வைட் பண்ணாரு. ஸோ என்னோட அழைப்பை ஏற்று இவ்வளோ தூரம் எனக்காக ட்ராவல் பண்ணி வந்து அவங்க கிட்டத்தட்ட ஒரு 50 இன்ஸ்டியூட் வச்சிருக்காங்க. அவங்களோட ப்ரோக்ராம்லாம் வந்து ரொம்ப மாஸ் லெவலில் நடக்கும். நம்ம இதுக்கே நாக்கு தள்ளி இந்த ப்ரோக்ராம் எப்போ முடியும், நான் அவரெல்லாம் வேற லெவலில் இருந்தது அவர் ப்ரோக்ராம் நான் போய் அட்டன் பண்ணும்போது. பட் அப்படியே ஒரு அவ்வளோ பெரிய ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ அவர் தான் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு நெக்ஸ்ட் இயர்லேருந்து 6 months university certificate கொடுக்கறதுக்கு. நான் ஆல்ரெடி சில பேரண்ட்கிட்ட பேசினேன், அந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட்ஸ் ஆஃபர் வந்திருக்கு, ஸோ நெக்ஸ்ட் இயர் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காகவும் thanks. என்னோட அழைப்பை ஏற்று வந்து இந்த விழா பேசுகிற அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.